பீதஸ் விருஷ்டிதோ பீதஹ ஸ்வஸ்தகிருஹம். பைக்கில் எங்கேயோ போகிறோம் திடீர்னு மழை அடிச்சுடுத்தோன்னா கொஞ்ச நாள் ஓட்டலாம், இன்னும் பெருசாக அடிச்சுதானா என்ன பண்ணுவோம்? ஏதாவது ஒரு ஷெல்டர் கிடைக்குமான்னு எங்கேயாவது நிறுத்தி தானே பார்க்குறோம். கிரகஸ்தமதிதிஹி, அதிதிஹி அப்படின்னு கிரகஸ்தம் அப்படின்னாக்க யாரு இன்னும் இப்பெல்லாம் நிறைய பேர் கிரகஸ்தா கிரகஸ்தான்னா வீட்டில் இருந்தா கிரகஸ்தன் இல்லை, கிரகே திஷ்டதி கிரகஸ்தா இது இல்லை. மிச்ச ஆசிரமத்தில் இருக்கிறவாளை எல்லாரையும் பரி எங்க இந்த ஆளு இது வருமா? இது கிடையாதா? கொஞ்ச நேரத்துக்கு ஹதம் போறது ஒருக்கா அந்த கிட்ட இருக்கிறதுனால. கிரகஸ்தம் அதிதிஹி, அதிதிஹின்னாக்க ஒன்றும் முன்ன பின்ன தெரியாத யாராவது ஒருத்தர் நம்ம மாத்திரம் வந்தாளானா அவள் அதிதின்னு பேர். அப்போ கிரகஸ்தனா இருக்கப்பட்டவன் அவளை சம்ரக்ஷணம் பண்றது அப்படிங்கிறது என்னுடைய கடமை. அப்போ கிரகஸ்தனை அதிதி எப்படி நாடுவனோ அப்படிங்கிற கிரகஸ்தமதிதிஹி தீனஹா பிரபும் தார்மிகம். ஒண்ணும் இல்லை, அப்போ யாரான எதான கொடுக்க மாட்டாளா அப்படின்னு பிரபு தார்மிகான்னு போடுறார். பிரபுன்னா நிறைய செல்வம் இருக்கவான்னு அர்த்தம். நிறையா செல்வம் இருந்தா போராது, கொடுக்கறதுக்கு மனசு வேணுமே. அப்போ நல்ல மனஸ்வியாக இருக்கக்கூடிய வதான்யனாக இருக்கக்கூடிய ஒரு பிரபுவை எப்படி தீனனானவன் நாடுவனோ அப்படிங்கிறார். தீன பிரபும் தார்மிகம் தீபம் சந்தமசா குலశ్చ. தீபம் சந்தமசா சந்தமசா குலశ్చ. இது எனக்கு முதல்ல இந்த ஸ்லோகம் படித்து நமக்கு அனுபவம் வந்தால் தானே புரியுது. நான் ஒரு தூரம் எங்கேயோ போனேன். எங்கே போனேன்னா ஏதோ வந்து ஆந்திராவில் ஒரு இடத்துக்கு போனேன். எங்கேயோ அழிச்சுண்டா. ராத்திரி ஒரு பதினொன்றரை மணி இருக்கும் போய் சேர்ந்தேன். அதை வந்து ஒரு இடத்துல கொண்டு விட்டா, முதல்ல மாடியில் கொண்டு விட்டா. பெருசாக இருந்தது ரூமு. அது மூன்றரை மணி நேரம் வண்டியில் வந்ததுனால எங்கே அர்ஜென்ட்டாக பாத்ரூம் போகிறதா போச்சு. சரி, நான் நேராக அந்த பையை வச்சுட்டு அப்படியே கடற்கடான பாத்ரூம் உள்ள நுழைஞ்சேன். உள்ளே போனாலும் வழக்கடைஞ்சு போச்சு. எங்கே கதவை திறந்து எங்கே வருதுன்னு எனக்கு தெரியல, கம்ப்ளீட் இருட்டு. அப்போ எங்கே தான் அப்படியே கதவை திறந்தா எங்கே கால் வச்சா எங்கே விழுமோன்னு இருக்கு. அப்போ தீபம் சந்தமசா குலశ్చ, குப் இருட்டில் வழி தெரியலையானா எப்படி ஒரு சின்ன வெளிச்சம் கிடைக்குமோ வேணுமோ அப்படின்னு நினைப்பார்.
தீபம் சந்தமசா குல, ஆத்துலேயே விளக்கு அணைஞ்சு போனால் எங்கே கேண்டில் எங்கே கேண்டில் அது ஒன்று தான், வேற எதுவும் பப்ப பேச்சு கிடையாது. அதான் கொஞ்சம் வெளிச்சம் வரணும். தீபம் சந்தமசா குலശ്ச சிகினம் சீதாவிருத்தா. சீதாவிரதா சிகினம் அப்படிங்கிறார். அப்போ சிகினாக்க நாமெல்லாம் கூட சிக்கி தான். இது ஒரு சிகி, மயிலுக்கும் சிக்கின்னு பேரு. இந்த நெருப்பு வருதே ஜுவாலை, அதுக்கும் சிக்கின்னு பேர். அப்போ சிக்கி அப்படின்னு இந்த இடத்துல நம்ம வாங்க வேண்டியது அந்த ஜுவலிக்கிற நெருப்பு. அந்த நெருப்பினுடைய ஒரு சுவாவம் நமக்கு ஹீட்டையும் கொடுக்கும், வெளிச்சத்தை கொடுக்கறது மட்டும் இல்லை ஹீட். அதனால தான் எல்லா இடத்துலையும் இதை ஏற்றி வச்சுட்டு சுற்றி இருப்பா குளிர்காலத்தில். அப்போது சிகினம் சீதாவிரதா அப்படிங்கிறார். சீதாவிரதா, நானும் அம்மா ஒரு தூரம் குளிர்காலம் நவம்பர் டிசம்பர், அங்கே டிசம்பரில் தான் ஒரு இடத்துக்கு போயிட்டோம் நார்த் ஈஸ்டில். நார்த் ஈஸ்டில் போனால் அந்த ரூமு ஏதோ ஒரு ஹீட்டர் வச்சான், போய் படுத்துட்டோம். செத்த நாயில் போயிடுத்து, அது குளிர் தாங்கலை. அந்த ஹீட்டர் இருந்தால் தான் அப்போ நம்ம இதுக்கு முடியறது அங்கே. சிக்கினம் சீதாவிரதா துவம் கடைசியாக சொல்கிறார். இவ்வளோ திருஷ்டாந்தம் சொல்லி இதெல்லாம் இந்தந்த ஒன்றொன்று ஒரு ஒரு பயத்திலேருந்து நம்ம போக்குறது இல்லையா? தண்ணீரில் அடிச்சுட்டு போனால் அந்த இதை பார்க்குறோம், குளிர்த்துனா நெருப்பை தேடுறோம், ஒன்றும் இல்லையானா தார்மிகனான பிரபுவை தேடுறோம். அதை போல அப்போது எந்த எல்லா திருஷ்டாந்தத்திலையும் இந்த ஏகாகிரதையோட ததேக சித்தமாக நாம் மனசு எப்படி போகிறதோ அதை போல சேதஹா சர்வபயாபகம், எல்லா பயத்தையும் போகக்கூடிய அந்த பரமேஸ்வரனை போய் நாடு அப்படிங்கிறார். சேத சர்வபயாபகம் விரஜ சுகம் விரஜசுகம் சம்போ பதாம்போருகம் அப்படின்னு பகவத் பாதாள் இந்த மாதிரி அருமையான ஸ்லோகங்கள். இப்போ எல்லாருக்கும் ஒரே ஒன்று சமயம் ஆயிடுத்து. அங்கே இன்னொன்று சொல்கிறார், நமக்கு ப்ராப்ளம் என்னன்னு கேட்டால் அந்தந்த விஷயத்தில் ஆசை இருக்குது, பகவான்கிட்ட ஆசை இல்லை. அங்கே தான் ப்ராப்ளம். அதுதான் அவர் சொல்கிறார் ஒரு இடத்துல வந்து, அங்கம் கலிதம் பலிதம் முண்டம் தசனவிஹீனம் ஜாத்தம் துண்டம் விருத்தோயாதி கிரகீத்வா தண்டம் ததபி நமுஞ்ச தியாசா பிண்டம் அப்படிங்கிறார். அங்கம் கலிதம் அப்படின்னா கை கால் தான் ஆடுறது, காது கேட்க மாட்டேங்கிறது, கண்ணு பார்க்க மாட்டேங்கிறது. அங்கம் கலிதம் பலிதம் முண்டம், தலையெல்லாம் நரைச்சி போச்சு. தசன விஹீனம் ஜாத்தம் துண்டம், பல்லெல்லாம் கொட்டி போச்சு. இந்த மாதிரி பல் செட்டு கட்டிக்கிறதுக்கு அந்த காலத்தில் வழி கிடையாது. தசன விஹீனம் ஜாத்தம் துண்டம், போனா போனது தான். இப்போ ரெண்டு வழி இருக்கு. வெள்ளையானதை கருப்பா பண்ணிக்கிறான். இந்த உனக்கு தெரியுமா இப்பெல்லாம் இது ஒரு இந்த சதை சுருங்குமோ இல்லையோ, அதுக்கு ஒன்று போட்டு சுருக்கத்தை காமிக்காமல் இருக்கிறதுக்கு செத்த நாளைக்கு அதெல்லாம் வேற பண்ணிக்கிறான். அங்கம் கலிதம் பலிதம் முண்டம் தசனவிஹீனம் ஜாத்தம் துண்டம் விருத்தோ யாதி கிரகீத்வா தண்டம். காலில் சப்போர்ட் இல்லை, வேற ஒரு சப்போர்ட் தேவைப்படுறது. கிரகீத்வா தண்டம் விருத்தோ யாதி கிரகீத்வா தண்டம் ததபி ந முஞ்சத்யாஷா பிண்டம். ஆனால் இது வேணும் அது வேணும் அது வேணும் இது வேணும் அப்படிங்கிற அந்த ஆசை மட்டும் போகலை அப்படின்னு சொல்கிறார். அதனால் இப்பேற்பட்ட ஸ்தோத்திரங்களே பகவத் பாதால் அருளி செய்திருக்கார் எல்லா ஜனங்களுக்கும், சாஸ்திரம் படித்தவா உள்பட. இது வேணும். பக்தி இருந்தால் தான் சித்த சுத்தி வருது. அதுக்காக இந்த கர்மா பக்தி இதெல்லாம் சித்த சுத்திக்கு ஹேத்து. எல்லாருக்கும் உபயோகப்படுற மாதிரி பல ஸ்லோகங்களை பண்ணிட்டு போயிருக்கார். இப்பேற்பட்ட ஆச்சாரியால நாம் ஸ்மரணம் பண்ணிக்கிறோம் இந்த திவசத்தில். இந்த Gurukulam இன்னும் நிறையா வந்து ஏதோ வந்திருக்கார் பாருங்க ஸ்ரீனிவாசன். இந்த Gurukulam வந்து நூற்றி ஆறு வருஷமாக நடக்கிறதுங்கிறார். அந்த சங்கர ஜெயந்தியே நூற்றஞ்சு வருஷமாக நூறு வருஷத்துக்கு மேலே நடக்கிறதுங்கிறது சாமானியம் இல்லை. எவ்வளவோ சம்ஸ்தைகள்லாம் வருது போயிடுறது. ஆனால் இதை வியவஸ்தாபனம் பண்ணவர் அவ்வளவு ஒரு தீவிரத்தையோடு பண்ணார். ஆகையினால அந்த அந்த ஒரு தேஜஸில் இது போயின்னு இருக்கு. இது இன்னும் மேலும் மேலும் நல்லபடியாக வளரணும் அப்படிங்கிறதாக நாம் பிரார்த்தனை பண்ணிட்டு பூர்த்தி பண்ணிக்கிறோம். ஹரஹர நம பார்வதி பதையே.
எல்லாரும் இங்க வந்துடணும். ஃபேன் உடனே இதுவாயிடும்.